வணக்கம், உங்கள் Rameishomh பேசிட்டு இருக்கேன். tirumala ஸ்ரீவாரி தர்ஷனத்துக்கு இன்னைக்கு ஒரு அப்ராக்சிமேட்டடாக எவ்வளோ நேரம் ஆகலாம்னு பார்த்தோம்னா, as per TTD press note, நேற்று வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி நேற்று tirumala ஸ்ரீவாரி தர்ஷனம் பண்ண டோட்டல் பக்தர்களோட கவுண்ட்டுன்னு பார்த்தோம்னா 73,078. இன்னைக்கு எந்த டோக்கன் இல்லாமல் சர்வதர்ஷனத்துக்கு போகிற பக்தர்களுக்காக டைம்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு 15லேருந்து 18 மணி நேரம் வரைக்கும் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு கீழ திருப்பதியில் சர்வதர்ஷனம் டோக்கன் வாங்கிக்கிட்டு போகிற பக்தர்களுக்காகிற டைம்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு 3லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. 300 rupees 500 rupees special entry தர்ஷனில் போகிற பக்தர்களுக்காகிற டைம்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இது போல் tirumala tirupati updatesக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்ணுவோம்.